ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். எந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, அழுகை ஆனந்த களிப்பாக மாறும். இது நிச்சயம். உங்கள் கண்ணீரின் பாதையை குறித்து ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள். இது சீக்கிரமாய் கடந்து போகும். கேட்ட வசனம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் அறுப்பார்கள். நீங்கள் கம்பீரமாய் மகிழ்ச்சியோடு அறுக்கப் போகிற அறுவடையின் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். கண்ணீர் களிப்பாகவும் அழுகை ஆனந்த களிப்பாகவும் மாறும். ஒவ்வொரு கண்ணீரின் பாதைக்கு பின்பதாக தேவன் ஒரு விலையேற பெற்ற மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்களுக்கு வந்திருக்கிற வேதனையோ பிரச்சனைகளோ ஒரு கார்மேகம் போல என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். கார்மேகங்கள் நிலையாய் நிலைத்திருப்பதில்லை, அவைகள் சீக்கிரம் கடந்து போய்விடும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் அப்படித்தான். சீக்கிரம் உங்கள் வேதனையின் பாதை கடந்து போய்விடும். ஆனால் அந்த வேதனையின் பாதை கடந்து போன பிற்பாடு தேவன் வைத்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். உங்களுக்கு காணப்படுகிற வேதனைகள் எல்லாம் ஒரு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயைப் போல இருக்கிறது என்பதை நினைத்து கொள்ளுங்கள். பிரசவ வேதனை என்பது கடினமாகத்தான் இருக்கும், அது தாங்க முடியாததாகத்தான் இருக்கும். ஆனால் அதனுடைய முடிவு விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதம். ஆம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அந்த தாய் மாத்திரமல்ல, குடும்பத்தார் யாவரும் மகிழக்கூடிய சூழ்நிலையை அந்த பிரசவ வேதனை அவர்களுக்கு கொண்டு வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அன்னாள் கண்ணீரோடு தேவாலயத்துக்கு வருகிறாள், மனம் கசந்து அழுகிறாள். ஆனால் அவைகள் கொஞ்ச நாட்கள் தான் இருந்தது. தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணின போது அவளுக்கு சமாதானத்தை மாத்திரமல்ல சந்தோஷத்தையும் ஆண்டவர் கொடுத்து அனுப்பினார். என் வேதம் சொல்லுகிறது. அதே அன்னாள் எப்படி சொல்லுகிறாள்?
என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுகிறது. அழுது கொண்டே வந்தவள்தான், ஆனால் மகிழ்ச்சியோடு காணப்படும்படி தேவன் அவள் சூழ்நிலையை மாற்றினார். சத்தமிட்டு அழுத ஆகார் ஆண்டவராலே சந்ததியாய் ஆசீர்வதிக்கப்பட்டாள் என்று வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அழுகிறதற்கு பலனில்லாமல் போக மட்டும் அழுத தாவீது இழந்த யாவற்றையும் சம்பூர்ணமாய் திருப்பிக் கொண்டான். தேவனிடத்திலே கண்ணீரோடு ஜெபித்த எசேக்கியா அற்புதத்தை தன் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் கண்ணீரோடு இருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? பிரச்சனைகளோடு இருக்கிறீர்களா? அது சீக்கிரமாய் கடந்து போகும். அதற்கு பிற்பாடு ஒரு விலையேற பெற்ற மகிழ்ச்சியை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடப் போகிறார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். உங்கள் சஞ்சலமும் தவிப்பும் உங்களை விட்டு கடந்து போகும். நித்திய மகிழ்ச்சி நித்தியமாய் உங்கள் தலையின் மேல் இருக்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இப்பொழுது இருக்கிற கடின பாதைகளை நினைத்து கலங்கி நின்று விடாமல் இன்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கண்ணீரோடே நான் விதைக்கிறேன், நிச்சயமாய் நான் கம்பீரமாய் அறுப்பேன் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற மகிழ்ச்சியை யாராலும் கெடுத்துவிட முடியாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான் என்று சொல்லி உம்முடைய வார்த்தை இந்த காலை வேளையில எங்களுக்காக கடந்து வந்ததற்காக நன்றி. இந்த நாளிலும் வேதனையோடு பிரச்சனைகளோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டு உண்மையிலே பலப்பட தேவன் நிச்சயமாய் என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், எனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க ஆண்டவர் கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் அழுகை ஆனந்த களிப்பாக மாறும். ஆமேன்.